Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவனாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகளும் நேயர்கள் கேட்கிற கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். சாரும் அதுக்கு தகுந்த மாதிரியான தெளிவான பதில்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வாரமும் நிறைய சிறப்பான கேள்விகள் இருக்கு. அதுல நேயர்கள் கேட்ட கேள்விகளும் இருக்கு. சாரும் பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நாம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்தியன் சொல்றார் பார்ப்போம்.
கண்டிப்பா சார். நம்ம முன்னாடியே நிறைய விஷயங்கள் வந்து இந்த நாட்டுக்குள்ள குழப்பம் ஏற்படுறதை பத்தி பார்த்திருந்தோம் சார். நீங்களும் சொல்லியிருந்தீங்க வந்து நிறைய நாடுகளுக்குள்ள வந்து குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஸோ நீங்க சொன்ன மாதிரியே வங்கதேசத்துல வந்து ஆட்சி மாற்றங்கள், ராணுவ ஆட்சி முடிஞ்சு இப்போ வந்து இடைக்கால அரசு ஆட்சி நடந்துட்டு இருக்கு சார். இதனால மக்களுக்கு வந்து எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கும் சார்? குறிப்பா அங்க இருக்கக்கூடிய வந்து இந்தியர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்? ஏன்னா சோசியல் மீடியால வந்து ஒரு சில நாட்களாவே அங்க இருக்க மக்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுற மாதிரியான வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம் சார். ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்?
அதாவது இந்த மாதிரி ஆட்சி காலத்தில் சில வன்முறைகள், தேவையில்லாத சில சட்டங்கள், வழிமுறைகள் தேவையில்லாத அங்கே இருக்க இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க பங்களாதேஷில், புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த பங்களாதேஷில் வந்து அதிகமான இளைஞர்களுக்கு எதிர்பாராத எதிரான சில வழிமுறைகளை நம்ம பண்ணனால்தான் அவங்க எடுத்த ஒரு பெரிய புரட்சி தான் இது. ஸோ அந்த இளைஞர்கள் பண்ண ஒரு பெரிய புரட்சி தான் அது முக்கியமான ஒரு புரட்சியாக தான் இருக்கும். பிற்காலத்தில் அதை பேசக்கூடிய நிலைமையாக தான் இருக்கும். ஸோ அந்த இளைஞர்கள் வந்து எடுத்த ஒரு புதிய புரட்சி தான் இந்த மாதிரி ஆட்சியோட காலங்கள் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கான வழிமுறைகள் தெரியாமல் இந்த மாதிரி வந்துட்டாங்க. ஸோ அது தப்பான வழி. ரெண்டாவது மிலிட்ரி ரூல் அங்கே வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான நியமனம் பண்ணி அதுக்கான வழிமுறைகள் பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஆட்சி அங்கே அமையத்துக்கான வாய்ப்பு உண்டு. சரியான வழிமுறைகள் இல்லாதனால தான் ஏற்கனவே நம்ம வந்து ஜனவரி மாதம் சொன்னோம், இந்த குரோதி ஆண்டில் வந்து மக்கள் பெரிய பெரிய கட்சி தலைவர்களோ இல்லை பெரிய அரசியல்வாதியாக இருக்கோ பொலிட்டிஷியன்ஸ் லீடர்ஸோ எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான ஒரு வாய்ப்புகள் இருக்காதுன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த நாட்டுக்குள்ள இன்னும் 2-3 கண்ட்ரிக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு கண்ட்ரிக்கு நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாளில், அதான வழிமுறைகள் நடக்கும். அப்புறம் இன்னொன்று ஒரு கண்ட்ரிக்கே ஏற்படும். அப்படி ஏற்படுறப்போ இந்த பிரச்சனைகள் சில அரசியல் முடிவு சரியில்லாமல் மக்களோட கிளர்ச்சிகள் ஏற்பட்டு வாய்ப்புகள் ஏற்படும். காரணம் முக்கியமான எக்கனாமிக்ஸ், நமக்கு பணம் தான் மெயினான ஒரு இது. ஸோ அந்த பணம் இல்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் எந்த கண்ட்ரிலுமே இந்த மாதிரி பொருளாதார வழியில் ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு மக்களோட நிறைய சீர்குலை நிலைகள் ஏற்பட்டுரும். அது இல்லாமல் அங்கே அந்த கண்ட்ரியில் நிறைய இளைஞர்கள் இறந்துருக்காங்க. அது வந்து வெளியே வராத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் இந்த வழிமுறைகள் மக்களுக்கு, இந்திய வாழ் மக்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சரியாயிடும். இது இல்லாமல் சில கண்ட்ரியில், அதாவது சில நாட்டில் வெளியேறதுக்கான வாய்ப்பும் வரும். சில கண்ட்ரியில் வெளியேறதுக்கான வாய்ப்பு வரும். மக்கள் நிறைய கவனத்தோடு இருக்கணும். அது இல்லாமல் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி இருக்கக்கூடிய அதர் கண்ட்ரீஸில் சப்போஸ் இந்த போர் பதட்டங்கள் ஏற்பட வாய்ப்புகளாக இருந்தால் மக்கள், இந்திய மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். சில வழிகளில் கவனமாக இருந்து சில இடத்துல எவாக்குவேட் பண்ணால் அமைதியாக வந்துட்டு திரும்பி போய்க்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு கிளர்ச்சியோ எந்த இதுவும் நமக்கு இது வழி பண்ண வேணாம். புரியுதா எனக்கு? அமைதியான, ஏன்னா அந்த நாட்டோட பிரச்சனைகள் ஏற்ப சொல்ல ஒரு இன்னொரு ஒரு மக்களோட நாட்டோட பிரச்சனைகள் அவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் அவங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி நிலைகள் ஏற்பட சொல்ல மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து வெளியே வர்றது நல்லது தான். அதனால் மக்கள் ஒரு கவனத்தோடு இருந்து செயல் பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறார். கண்டிப்பாக 2-3 கண்ட்ரியில் சில இடத்துல எவாக்குவேட், not Indians மட்டும் இல்லை, வேறு வேறு கண்ட்ரீஸில் இருக்கவங்களுக்கும் அவங்களாம் வெளியேறுங்க சொல்லக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வர்றதுக்கான இருக்குது. ஸோ அது மக்கள் ஒரு கவனமாக இருக்கிறது நல்லதுன்றதை சொல்கிறேன்.
ஸோ அப்போ வந்து இந்த மாற்றத்தினால வந்துட்டு நிறைய கண்ட்ரியில வந்து அந்த நாட்டுக்குள்ள இருக்க மக்களை தவிர்த்து வேற யாராவது இருந்தாங்கன்னா வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு, திரும்பவும் வந்து அந்த நாட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பொதுவான வாய்ப்பு வரும். ஏன்னா போர் பதட்டம் இருக்கிறதுனால மக்கள் வந்து கவனமாக இருக்க சொல்லுவாங்க. வேற
ஓகே சார், தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இலங்கை இப்போ வந்துட்டு தேர்தல் நடக்க போகுது சார். இலங்கையில நமக்கு அண்டை நாடா சொல்லலாம் இலங்கையில, ஏன்னா அங்க தமிழர்கள் வந்து அதிகமா வாழக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொன்னா அது இலங்கை சொல்லலாம். ஸோ இங்க நடக்கக்கூடிய தேர்தல் எந்த மாதிரி சார் இருக்கும்?
கண்டிப்பாக இப்போ பண்ணக்கூடிய ஆளுங்கட்சியோட வழி அவங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியாக இருக்குது. அதோட வழிமுறைகள் அமையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்க செயல்பாடுகள் நல்லபடியாக இருக்கும். செயல் வழிகள் அதுவும் இலங்கை மக்கள் வந்து முக்கியமாக எதிர்பார்க்குறாங்க ஒரு சேஞ்சஸ், அவங்களுக்கும் கிடைக்கும், இந்தியன்ஸ்க்கும் கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரியாக வந்துட்டாலும் இவங்க படிப்படியாக முன்னேறி ஓரளவுக்கு வந்துடுவாங்க, வர்த்தகத்தை உயர்த்திடுவாங்க, தொழிலோட வழிமுறைகள்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டு. ஸ்ரீலங்கா எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே சார், நீங்க வந்து முன்னாடி சொல்லியிருந்தீங்க இந்தியர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும், வெளிநாடுகளில் வாழக்கூடிய இந்தியர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ குறிப்பா எந்த நாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் வந்து கவனமா இருக்கணும் சார்?
மெயினாக போர் பதட்டம். ஸோ மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் போர் பதட்டங்கள் ஏற்பட்டால் அப்படி அவங்க அந்த நிலைமையில் வந்தால் அந்த மக்கள் அதை படிக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைய படிக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த பிள்ளைகள் கொஞ்சம் கவனமாக இருந்து முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து வழி பண்ணிக்கோங்க. மற்ற கண்ட்ரியில் இருக்கவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து புரிதவங்களுக்கு வெளியேற சொன்னால் மற்ற கண்ட்ரியில் வெளியேற வேணாம்னா அதெல்லாம் போக வேணாம். ஸோ ஒரு ஆபத்தான நிலைமைகள் ஏற்பட சொல்லியோ, இப்போ சப்போஸ் லெபனானில் இப்போ ஆரம்பிக்கிறாங்க, சப்போஸ் அந்த பிரச்சனைகள் என்ன அங்கேருந்து வெளியேறுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரியா இன்னொரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் சவுதி புரிதவங்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய துபாய் இந்த மாதிரி கண்ட்ரியில் சப்போஸ் பண்ணாங்கன்னா தயக்கம் இல்லாமல் வெளியே வர்றது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஃப்யூச்சரில் திரும்பி அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கும். அதனால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி அதே மாதிரியா அதர் யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அந்த யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்கள் கூட புரியுது, அங்கேயே ரெசிடெண்ட்டாக எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மட்டும் ஒரு கவனத்தோடு இருந்து செயல்படுற, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்லை. ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் சரியாயிடும். அதே நேரத்தில் 2026 வரைக்குமே நான் சொல்லியிருக்கேன், இந்த ப்ராப்ளங்கள் நிறைய கண்ட்ரியில் ஏற்படும். எக்கனாமிக் க்ரோத்துனால நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமான அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா மக்கள் நல்ல ஒரு வழியை ஏற்படுத்தி செயல் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டோம். இப்போது சில கண்ட்ரி சில பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுனால, சில கண்ட்ரிகள் சில பிரச்சனை ஏற்படுத்துறதுனால நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படுத்து, எல்லா கண்ட்ரிக்குமே ப்ராப்ளம். ஸோ நம்ம கூட நம்ம கண்ட்ரியில் எல்லைகள் ப்ராப்ளங்கள் வரும். சில பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுனால மக்கள் நிறைய கவனத்தோடு இருந்து செயல்பாடு பண்ணாங்கன்னா நல்லா.
சார், நம்ம நிறைய கண்ட்ரியில வந்து தொடர்ந்து நிறைய இயற்கை சீற்றங்கள் வந்து பார்த்திருப்போம். அதால வந்து அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டது வந்து நிலநடுக்கம் தான். ஆனா இப்போ ஒரு சில நாட்களாவே நிலச்சரிவு அப்படின்னு ஒண்ணு வந்து நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த எதிர்பாராத இந்த நிலச்சரிவுக்கான காரணம் தான் என்ன சார்?
இது ஒரு சுழற்சி, இது பூமியோட சுழற்சி அந்த மாதிரியா இருக்குது. அது காலகட்டங்களும் அந்த மாதிரியா இருக்குது. சனி தன்னோட நிலையிலேருந்து வக்கரமாக ஒரு நிலைமையும் பின்னோக்கி போகிறப்போ, இல்லை சனி தன்னோட நிலையில் தனித்து நிற்கிறப்போ இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். இது நான் முதல்ல முன்கூட்டியே சொல்லிட்டேன். அதே நேரத்தில் இந்த பூமியோட சுழற்சியில் பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது. சில இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இமயமலையை எடுத்தீங்கன்னா அதோட கல் எடுத்தீங்கன்னா அதோட வெயிட்டோட தன்மை கம்மி. ஸோ வெயிட்லெஸ் கல்லாக தான் இருக்கும் அதோட தன்மைகள் இமயமலையில். ஆனால் அதே நேரத்தில் சவுத்தில் எடுத்தீங்கன்னா சாலிடாக இருக்கும், எல்லாமே மிகப்பெரிய வெயிட்டான தன்மையாக இருக்கும். அப்படியாப்பட்ட வெயிட்டான தன்மைகளே தாங்க முடியாத அளவுக்கு அந்த தண்ணீர் உள்ளே புகுந்து நம்ம கேரளாவில் அது வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படியே இருந்த மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கு அந்த தண்ணி, ஏன்னா நிறைய இடங்கள் கட்டிக்கினே போக சொல்ல இடத்துல கேப் ஆகுது. அந்த கேப் ஃபில் பண்ண சொல்ல ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்தோட வலிமைகள் வந்து குறைஞ்சது. அந்த உள்ளே வந்து போலாக இருக்கிறதுனால சில பாறைகள்லாம் நம்ம உடச்சிக்கிறதுனால என்ன ஆகிடுது, அந்த தண்ணி போகிறப்போ ஷேக் ஆரம்பிச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபில் ஆக சொல்ல ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த தண்ணி நோக்கி போகக்கூடிய பாதைகளில் இது உடஞ்சி போகக்கூடிய நிலைமைகள் தான் ஏற்படும். அதனால் இனிமேட்டு மக்கள் வந்து நிறைய கவனமாக சில கண்ட்ரி சில ஸ்டேட், அது பர்டிகுலராக கொடைக்கானல், குன்னூர் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய கோத்தகிரி இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் தங்குறப்போ மழைகள் வருதுன்னா போக வேணாம். ரொம்ப டூரிஸ்ட் இடத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். லாஸ்ட் டைமே நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் இன்னும் ஒரு 2 இயர்ஸ் போன பிறகு நம்ம எங்கே வேணாலும் போகலாம். கொஞ்சம் இந்த மழைகள் வர சொல்ல நம்ம அதை மீறி போகணுன்ற ஒரு எண்ணங்களை விட்டுருங்க, கொஞ்சம் அதெல்லாம் குறைச்சிக்க. அது இல்லாமல் உலகத்தில் பல நாட்டில் இந்த மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மெயினாக உங்களுக்கு வந்து இமயமலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசில் மிகப்பெரிய மழை பெஞ்சு ஃப்ளட் அடிச்சுன்னு வருது. அதில் நிறைய சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி சரிவுகள் ஏற்படக்கூடிய நிலைமைகளை மக்கள் கவனமாக இருக்கணும். மூணாவது வந்து நிறைய இடத்துல மலைப்பாங்கான பகுதியில் தங்குறதை கொஞ்சம் தவிர்க்கிறது. அப்படி எதனா மழைகள் அதிகமாக இருந்தால் அங்கேருந்து நீங்கள் வெளியேறிக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்கிறார். அது இல்லாமல் மக்கள் வந்து இப்போ போகக்கூடிய டூரிஸ்ட் போகக்கூடிய இடங்கள் சிலதை குறைச்சிக்கோங்க. சில வழிமுறைகள் எது நல்லா இருக்குது பாருங்கள், அதுக்கு போங்க. எதில் நம்ம போக முடியும் அப்படின்றத சொல்லுங்க. அது இல்லாமல் நமக்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஸ்காலர் தேவைப்படும். முன்கூட்டியே சொல்லக்கூடிய நிலைகள், முன்கூட்டியே செயல் பண்ணக்கூடிய நிலைகள் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு தேவைப்படுது. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அதை முன்கூட்டியே எடுத்து அதுக்கான வழிமுறைகளை பண்ணி இன்னும் அது டீப்பாக போனாங்கன்னா இது பர்டிகுலர் பிளேஸ் வந்து நமக்கு விழப்போகுது அப்படின்றத சொல்ல முடியும். அந்த நிலைமை அவங்க எடுத்துன்னு வருவாங்க. அதுக்கான முயற்சிகள் நடந்துன்னு இருக்கிறத சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா முன்கூட்டியே ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு அவங்க கணிச்சிருந்தாங்கன்னா மேபி வந்து இவ்வளவு உயிரிழப்புகளை வந்து தடுத்திருக்கலாம் அப்படின்னு.
அப்படின்ற
ஓகே சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இந்தியால இமயமலையில பிரச்சனை நடக்க போகுது, பாதிப்பு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எந்த மாதிரியான பாதிப்பு சார் இருக்கும், மக்களோட நிலை என்ன சார்?
இமயமலை பின்புறம் அட்லாண்டிகா, அதே நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஹரித்துவார், ரிஷிகேஷ் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய சில மலைகள் உருகி அதோட வழிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் பூமியோட சுழற்சி, இந்த பூமியோட சுழற்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி தேவைப்படுது, மிகப்பெரிய ஆராய்ச்சி நமக்கு தேவைப்படும். அதனால இந்த பூமியோட சுழற்சியில் பார்த்தீங்கன்னா பூமி சூட்டோட தன்மைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு, சூரியனோட வெப்ப கதிர்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ சாதாரண இப்போ நமக்கு மழை பெய்யலைன்னா அதிகமான வெப்பத்தை உருவாக்கக்கூடிய நிலைமையை பார்ப்போம். ஸோ நீங்கள் நம்மளால் தாங்க முடியாத வெயிலும் அடிக்க போகுது, அந்த நிலையை நம்ம பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் இப்படி அடிக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு ஆராய்ச்சியில் வரும். அது இல்லாமல் 40% இந்த காலமாற்றங்கள் வந்துடுச்சு. ஸோ காலமாற்றங்கள் வந்து ரொம்ப, அதனால் சுழற்சியோட வேகங்கள் வேறு மாதிரியாக இருக்குது, சுழற்சியோட தன்மைகள் வந்து மாறுது, உள்ளே இருக்கக்கூடிய சுழற்சியோட தன்மையும் வேறு மாதிரியாக இருக்குது. ஸோ இன்னர் பூமியில் இருக்கக்கூடிய சுழற்சியும் மாறி இருக்குது. அதனால் அதிகமான வெப்பத்தோட நிலையில் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு 60 செகண்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 60 செகண்ட் பூமி ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு 24 மணி நேரத்துலேருந்து 60 செகண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதாக அகஸ்தியர் சொல்கிறார். ஸோ அதை ஆராய்ச்சி மூலிமா சில வழிகள் பண்ணாங்கன்னா அதுக்கான முன்கூட்டியான வழிமுறைகள் தெரிஞ்சிடும். அப்போது அந்த கால வரைமுறைகளை நம்ம மாற்றக்கூடிய தன்மைகள் வந்துடும். அந்த நன்மைகளை நம்ம எடுத்து இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி மழைகள் வருது, இப்போ காலப்போக்கில் அதிகமான மழைகள், தண்ணீர் தான் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த தண்ணி அதிகமாக வர்றதுனால நிறைய நிலங்கள், நிறைய ஏரிகள் வந்து நமக்கு நிரம்பிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான சில இடத்துல சில பயிர்கள் அழியத்துக்கோ சில வழிகள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். சில இடத்துல நமக்கு நல்ல பயிர்கள் கொடுத்து வழிபடக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால் இந்த தொழில் பயிர் தொழில்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு பலனை இருக்குன்றதை சொல்கிறார். அதனால் இந்த அழிவுகள் இருக்கிறது உண்மைதான், ஆனால் பெருசாக வராது. இன்னும் இந்த மாதிரி நிலையை காமிச்சினே தான் இருக்கும். இதை மக்கள் ஒரு கவனத்தோடு இருக்கிறது நல்லது.
ஓகே சார், இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே நம்ம பார்த்துருந்தோம் சார் குரோதி வருடம் பத்தி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரியே வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து நிறையவே பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு சார், இதுல இன்னும் இந்த குரோதி வருடம் முடியறதுக்கு 8 மாதங்கள் இருக்கே, இன்னும் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், இல்ல பிரச்சனைகள் குறையறதுக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு சார்.
கண்டிப்பாக நிறைய பிரச்சனை ஏற்படும். ஒன்று, இந்த பொருளாதார வழிகளை செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அது இல்லாமல் செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சிகள் ஏற்படும். எதிர்பாராத டாலர் மிகப்பெரிய லெவலில் ஏறிடும். சில கண்ட்ரீஸ், அதாவது லண்டன், யூரோப் கண்ட்ரீஸ்லாம் அவங்களோட டாலர் மதிப்பு சில இடத்துல குறையலாம், சில இடத்துல அமெரிக்கன் டாலர்ஸ் வந்து உயர்ந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக. அது மூலிமா தங்க வெளியெல்லாம் இப்போ குறையிற மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும், எதிர்பார்க்குறோம். அதில் 3 கண்ட்ரிகள் சண்டைகள் ஏற்படும். இந்த 3 கண்ட்ரிகள் சண்டைகள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வரலாம், புரியுதாங்களுக்கு, இல்லைனா யூரோப் கண்ட்ரியில் வரலாம். ரஷ்யன்ஸ்னால ரொம்ப ப்ராப்ளம் வரலாம். இப்போ இஸ்ரேல் அடிக்கிறான், அதோட பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறப்போ மக்கள் இது ஒரு கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் இந்த குரோதி ஆண்டில், அதுவும் இந்த பர்டிகுலராக இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், ஆகஸ்ட் எண்ட்லேருந்து ஆரம்பிச்சிடும். அதில் எதிர்பார்க்காத பொருட்களை அதிகமான விலைகள் கொடுத்து வாங்க வேண்டி வரலாம். சில எண்ணெய் குடோன்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். அது வந்து அது மூலிமா நிறைய கம்பெனிகள் வந்து மூடப்படும். அப்படி மூடப்படும் சில எண்ணெய்கள் கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக உண்டு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சில இடத்துல ஃப்ளைட் வந்து போகாமல் தடுமாறும். ஏன்னா இந்த ட்ராவல் பண்ணக்கூடிய நிலைமைகள் இந்த கண்ட்ரியில் வந்து சண்டைகள் வந்துன்னா அங்கே போக மாட்டாங்க. அதனால் வேறு வழியாக சுற்றின்னு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலைமைகள் போகிறப்போ விலையேற்றங்கள் இருக்கும். சில இடத்துல ஷட்டவுன் ஆகும், சில இடத்துல ஃப்ளைட்டில் வந்து மூவ் ஆகாது. அந்த மாதிரி நிலைமைகள் வைக்கக்கூடிய. அது இல்லாமல் புவியீர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால சில ப்ராப்ளங்கள் அதிகமாக கலாமிட்டிஸ்லேருந்து ஏற்பட்டுரும். அந்த மாதிரி மழைகள் எங்கெங்கே பெய்யுதோ தெரியாது. எது வரைக்கும் பெய்யாத இடத்துல மழை பெய்யும். அந்த மழை பெஞ்சு அந்த இடத்துல வெள்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த பர்டிகுலராக இந்த குரோதி ஆண்டு அடுத்த வர ஆண்டுமே அந்த மாதிரி தான் இருக்கும். 2026 வரைக்குமே அந்த செயலில் தான் இருக்கும். அது இல்லாமல் செவ்வாய் தன்னோட சனியோட இதை வந்து பார்வையில் இருக்கான், சூரியன் தன்னோட பார்வையிலேருந்து சனி இருக்கான். இந்த மாதிரி இருக்க சொல்ல இந்த ப்ராப்ளங்கள் அதிகமாக, எதிர்நோக்குகள் அதிகமாக இருக்கும், சூட்டுத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் பர்டிகுலராக சில காடுகள் சில இடத்துல எரியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலைமை. அது இல்லாமல் சில பெரிய அடுக்குமாடிகள் இருக்க, இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய பில்டிங், அந்த பில்டிங்கில் வந்து ஃபயர் ஏற்படலாம். புரியுதா எனக்கு? அது மாதிரியா பெரிய அதிபராக இருக்கக்கூடிய அமெரிக்கா, அந்த மாதிரியா இருக்கவங்களுக்கு சில இன்சிடென்ட்கள் நடந்து தான் அவங்க வழிமுறை ஆல்ரெடி நான் சொல்லிட்டோம், நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதனால் அந்த மாதிரி நடந்து சிலருக்கு இன்னும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதுக்கப்புறம் சரியாகும். அதனால் இதில் வந்து நிறைய கவனிக்க வேண்டியது நம்ம எக்கனாமிக். இந்த எக்கனாமிக் அதிகமான பொருளாதாரம் வர சொல்ல, இந்த வீழ்ச்சிகள் ஏற்பட சொல்ல உணவு வழிமுறைகள் தான் கைவிப்பாங்க. இந்த உணவு வழிமுறைகள் ஏறக்கூடிய நிலைமைகள் இருக்கும். அப்படி வர சில மக்கள் சில பொருட்களை நமக்கு வச்சுக்கிறது நல்லது. சில பொருட்களை ஒரு 3 மாதத்துக்கு தக்க வச்சு, பர்டிகுலராக அரிசி, பர்டிகுலராக நமக்கு தேவையான எண்ணெய்கள், நமக்கு வரக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் தக்க வச்சிங்கன்னா நமக்கு நல்லா இருக்குன்றதை சொல்கிறார். சில பொருட்கள் டிமாண்ட் ஆகும், அந்த பொருள் கிடைக்கவே கிடைக்காது, அதை நிறைய விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை வரும்ன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இது ஒருத்தர் கிடையாது, நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்வி. மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியுமா, அதுக்கான ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார்.
கண்டிப்பாக மரணம்லாம் பெருவாழ்வு வாழணும் தான் நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து ஆசைப்பட்டார். அதுதான் ராமலிங்க அடிகளார். எல்லாருக்கும் தெரியும் ராமலிங்க அடிகளார் பற்றி. ராமலிங்க அடிகளாருக்கு முன்னாடி ஒரு குருவாக இருந்தவர் தான் சிதம்பர சாமிகள். திருப்பூர் சிதம்பர சாமிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முருகர் கோயிலில் இருக்க அவரோட சமாதி அங்கே தான் இருக்குது. அந்த திருப்பூர் சமாதிகளும் முதல் முதல் அவர் தான் வந்து ஜோதியானார். அது இல்லாமல் நிறைய பேர் ஜோதியாக இருக்காங்க. அதில் முதல் சித்தராக இருக்கார் அகஸ்தியர். ஜோதியான வடிவத்தில் அமைச்சு அழகான வழியை பண்ணவர் அகஸ்தியர் தான். சிரசில் இவனோட ஓட்டத்தை பார்க்குறாங்களோ ஆதார சக்கரங்கள் எல்லாமே இயங்கணும். உடலோட இயக்கங்கள் இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள் பின்னி கொண்டே போகும். அந்த பின்னி கொண்டே உடலை வழி பண்ண சொல்ல உடல் மறையக்கூடிய தன்மையாக இருக்கும். ஸோ உடலே காற்றாக மாறும். அந்த காற்று மறையக்கூடிய தன்மையாக மாறும். மறையக்கூடிய தன்மையாக இருக்கிறவர்கள் ஒன்று தண்ணியாக போயிடலாம், அதே நேரத்தில் காற்றாக போயிடலாம், அதே நேரத்தில் ஜோதியாக போகலாம். இந்த ஜோதியாக போசலில் மரணமில்லாத வாழ்க்கை நமக்கு ஏற்படும். அந்த மரணமில்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தியது தான் ராமலிங்க அடிகளார். அந்த நிலையை வந்து நம்ம காமிச்சு கடைசியாக 1871வது வருஷத்துக்கு, அதாவது அவர் வாழ்ந்தது 1821 51 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அவரோட நிலையை வந்து காமிச்சிட்டு பண்ணது தான் இந்த மரணமில்லாத பெரு வாழ்க்கை. கடைசியாக இருந்தார். இது ஆதி காலத்திலேருந்தே சொல்லியிருக்காங்க. ஆதி காலத்திலேருந்தே சித்தர் மறைவுகள், எந்த ஒரு பொருளும் மறைவு இல்லாமல் இந்த உடலை மறையக்கூடிய தன்மைகள் ஒரு காஸ்மிக் லெவல் இருக்குது. இந்த இடத்துலேருந்து ஒருவன் உட்கார்ந்து கொண்டே அது உள்ளே போயிட்டு திரும்ப வெளியே வரும். அப்படி வரக்கூடிய ஒரு வித்தை இந்தியாவில் மட்டும்தான் உண்டு. அதுவும் பர்டிகுலராக இந்த சித்தர்கள் கண்டுபிடிச்சக்கூடிய நிலைமையாக இருந்தது இந்த சித்து வித்தை. இது ஒரு சித்து வித்தை கிடையாது, உண்மையான ஒரு ஜோதி ஆகக்கூடியது. இது இயக்கம். இந்த இயக்கம் இறைவன்கிட்ட போய் சேர முடியும் அப்படின்றப்போ உடல் ஒரு பெரிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸில் இருக்குது. ஒரு பெரிய மிகப்பெரிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ். எந்த பொருளாகவும் மாறக்கூடிய தன்மை உடலுக்கு உண்டு. எந்த பொருளாகவும் மாறலாம். நீ எந்த பொருளாகவும் போய் நினைக்கிறியா அந்த பொருளாகவும் நீ மாறி போய் நிற்கலாம். அந்த மாதிரி நிலைமை ஏற்படும். அதனால தான் பல சித்தர்கள் பல ரூபத்தை எடுத்து ஒவ்வொரு வீட்டில் போய் நிற்கிறது, ஒவ்வொரு வீட்டில் போய் பார்க்கறது, எனக்கு இந்த ரூபத்தில் பார்த்தேன், இந்த ரூபத்தில் இவர் வந்தார், இந்த ரூபத்தில் இவரை நான் வழி பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்குது. இந்த காலம் வரைக்கும் அந்த சித்தர்கள் அந்த வழிமுறைகளை ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வேண்டக்கூடிய தன்மைகளை பொறுத்தும் அவங்க செயல் பண்ணக்கூடிய தன்மைகளை பொறுத்தும் இந்த சித்தர்கள் ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் மரணம்லாம். அப்போது அவங்க உயிரோடு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது வரைக்கும் இறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மரணம்லாம். ஆனால் காற்று ரூபமாக இருப்பாங்க. புரியுதானக்கு? அவங்க வந்து அரூபம், ரூபம் இல்லாமல் இருப்பாங்க. எந்த ரூபத்தை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க அந்த ரூபம் அவங்களுக்கு அமைக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு சித்தர்கள் தான் இந்த அகஸ்தியர்லாம். அகஸ்தியர், புலஸ்தியர், காக்கபுஜண்டர், அது இல்லாமல் இருக்கக்கூடிய அத்திரி மகரிஷி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய 13 சித்தர்கள். அதில் பக்த மார்க்கண்டேயன் இதெல்லாம் வராங்க. இவங்கெல்லாம் ஆஞ்சநேயர்லாம் வந்து சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. அதனால தான் ஆஞ்சநேயர்லாம் வேண்டாம் சொல்கிறாங்க. அனுமான்லாம் வந்து தெய்வ நம்பிக்கை, ஒரு பொருள் தெய்வ நம்பிக்கையாக இருக்கிறது தான் அனுமானை காட்டுறாங்க. அதனால தான் அனுமானை வந்து நம்ம வேண்டுறோம். புரியுது? ஸோ அனுமானை காட்டுறது என்னென்னா, உண்மையான இறைவன் இருக்கான் என் நெஞ்சில் என்றைக்குமே வந்து, அதாவது சரணாகதி. எவனோ ஒரு மனிதன் சரணாகதி அடைகிறானோ அந்த நிறையா இருக்கக்கூடிய தெய்வத்தை நம்ம அடைய முடியும். அதுதான் காரணம் என்ற தெய்வம். ஸோ அந்த காரணத்துக்கு போக முடியும். சூலம், சூட்சமம், காரண தேகம். ஸோ சூலமாக இருக்கக்கூடியது உடல், உடலில் இருக்கக்கூடிய சூலமாக இருக்கக்கூடிய ஆத்மா வெளிப்பட்டுடுச்சுன்னா சூட்சமமாக மாறும். அந்த சூட்சமாக செயலில் எல்லா வழிகளையும் செய்ய முடியும். அதே மாதிரியா சூட்சமும் சூலமும் ஒன்றா சேர்றப்போ காரணம் என்ற தேகத்துக்கு போகக்கூடியது உடல். இந்த காரணம் என்ற தேகத்துக்கு போக சொல்ல உடல் சிரஞ்சீவியாக மாறிடும். ஸோ உடல் வந்து இறப்புக்கு இருக்காது. ஸோ யாராலும் எடுக்க முடியாத ஒரு நிலைமையில் இந்த உடல் இருக்கும். அழியாத தன்மையை பெற்றோம். உடல் எந்த காரணம் சமாதியானால் கூட உடல் அழியாது, அந்த நிலை அப்படியே இருக்கும். ஸோ மண்ணு கூட தன் உடலை வந்து தின்னாது. ஸோ மண்ணு கூட உடலை வந்து இதுவாகாது, உடல் புழுவாக மாறாது. அந்த நிலைமையாகி எலும்பாக இருக்காது, சதையாகவே இருக்கக்கூடிய நிலைமை, அப்படியே பற்றாக இருக்கக்கூடிய நிலைமை, உடல் அழியாமையே இருக்கக்கூடிய நிலைமை, அதுதான் முப்புன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த முப்பு அறிஞ்சவன் உலகத்தை அறிஞ்சவனாக இருப்பான். அதனால் அதுதான் தெய்வ வழிபாடில் இருக்குது. அவங்கள தான் தெய்வமாக நம்ம கும்பிட்றது ரொம்ப நல்லதுன்றது.
சிறப்பு சார், ரொம்பவே சிறப்பா சொல்லியிருந்தீங்க. இந்த கேள்விக்கு மட்டும் கிடையாது, நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே வழக்கம் போல சிறப்பான பதில்கள் கொடுத்தீங்க சார். ரொம்பவே நன்றி.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்க அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.